Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் T N P S C group two and group ஃபோர்க்கான test batch பற்றி தான் பார்க்க போகிறோம். சயின்ஸ் ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் தான் இது. Test number thirteen, test number twelve வரைக்கும் நம்மளோட பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணிப்போம், செக் பண்ணி பாருங்கள். இந்த டெஸ்ட் வந்து நீங்கள் எப்படி அட்டன் பண்ணணும் அப்படின்னா, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய செல் பாடமும் நைன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பயன்பாட்டு வேதியியல் இரண்டு பாடங்களும் படிச்சுட்டு இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது பக்கத்தில் பேப்பர் அண்ட் பென்னோ அல்லது ஓஎம்ஆர் ஷீட்டும் பென்னோ எடுத்து வச்சுக்கோங்க. நான் கொஷின் காமிக்கும் போது அதில் எந்த ஆப்ஷன் வந்து கரெக்டான ஆப்ஷனோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், இப்போ ஃபஸ்ட் இதுக்கு பி ஆப்ஷன் கரெக்டாக அப்படின்னா ஒன்க்கு பி அந்த மாதிரி வந்து நீங்கள் எழுதிட்டே வரணும். மொத்த கொஷினுக்கும் எழுதிட்டு வந்துட்டு நான் ஆன்சர் கீ சொல்லும்போது நீங்கள் திருத்தி பார்த்துட்டு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள்ன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸை நீங்கள் அட்டன் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் tnpsc படிச்சுட்டு இருக்காங்கன்னா இது கம்ப்ளீட்டாக ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான். ஸோ தாராளமாக அவங்கள வந்து ஜாயின் பண்ணி அட்டன் பண்ண சொல்லுங்கள். வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, செல்லை தாங்குபவர் மற்றும் பாதுகாப்பவர் யார்? இரண்டாவது கேள்வி, விலங்கு செல்களில் பசுங்கணிகங்கள் காணப்படுவது இல்லை. கூற்று சரியா தவறா? மூன்றாவது கேள்வி, மனிதனின் செல்களில் நிறத்தை வழங்கும் பசுங்கணிகங்கள் காணப்படுகிறது. கூற்று சரியா தவறா? நான்காவது கேள்வி, செல் என்ற சொல் எந்த மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை எத்தனை? இந்த மாதிரி போட்டிருக்கிறது அப்படின்னா பத்து, இப்படி போட்டு பத்துன்னு போட்டிருக்காங்க இல்லையா, அப்படின்னா என்னென்னா பத்து பவர் பத்து இந்த மாதிரி வரும்னு அர்த்தம். அடுத்த கேள்வி, யூகேரியோட்டின் கட்டுப்பாட்டு மையம் என அழைக்கப்படுவது எது? ஏழாவது கேள்வி, செல்லின் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுவது ரைபோசோம். கூற்று சரியா தவறா? செல்லின் அளவை குறிக்கும் குறியீடு எது? ஒன்பது, உயிரினங்களின் அடிப்படை அமைப்பு மற்றும் செயல் அலகு என்று குறிப்பிடப்படுவது எது? பத்தாவது கேள்வி, புரோகேரியோட்டிக் செல்லின் உட்கரு என்று சாரி புரோகேரியாட்டிக் செல்லின் உட்கரு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதாவது இப்போ நியூக்ளியஸ் செல் அப்படின்னு ஒன்று இருக்குது, ப்ரோகேரியோட்டிக் செல்னு ஒன்று இருக்குது இல்லையா? ப்ரோகேரியோட்டிக் செல்லுடைய உட்கரு எப்படி அழைக்கப்படுது, அதுதான் வந்து கேள்வி. பதினொன்று, ஒரு உயிரின் அனைத்து அடிப்படை பண்புகளையும் செயல்பாடுகளையும் கட்டமைப்பது எது? பனிரெண்டு, உட்கரு வாயில் அல்லது உட்கரு கதவு என அழைக்கப்படுவது எது?
பதிமூன்று, நெருப்புக்கோழியின் முட்டையானது எத்தனை மில்லி மீட்டர் விட்டம் கொண்டது? பதினான்கு, மனித உடலின் மிக நீளமான செல் எது? பதினைந்து, சாதாரண நுண்ணோக்கியை மேம்படுத்தி கூட்டு நுண்ணோக்கியை உருவாக்கியவர் யார்? பதினாறு, பென்சிலின் எனப்படும் எதிர் நுண்ணுயிரி டேஸிலிருந்து பெறப்படுகிறது. இறந்த விலங்குகளின் வயதை க தீர்மானிக்க ஐசோடோப்பை பயன்படுத்தலாம். அது எந்த ஐசோடோப்? ஒரு ஹைட்ரஜன் அணுவின் விட்டம் டேஸ் நானோமீட்டர் விட்டம் கொண்டது. பத்தொன்பது, நுரையீரல் புற்றுநோயை உண்டாக்கும் இரண்டாவது முக்கிய ஐசோடோப் எவை? இருபது, உலக மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பேர் வேளாண்மை தொழிலில் ஈடுபட்டுள்ளனர்? மொத்தம் இருபது கேள்விகள் முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடியது ஆன்சர் கீ. ஆன்சர் கீயை திருத்திட்டு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட்டு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து நாங்கள் நிறைய ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் வந்து போடலாம்னு இருக்கோம். நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறதை வச்சு தான் உங்களுடைய மார்க்ஸ் வந்து அதிகமாக நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்து நிறைய ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் வந்து லான்ச் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஆன்சர் கீ, செல்லை தாங்குபவர் மற்றும் பாதுகாப்பவர் யார் அப்படின்னா ஆன்சர் செல் சுவர். ஸோ செல் சுவர், ஒரு வீடு அப்படின்னா அது பாதுகாப்பது எது? அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சுவர்கள் தான். அந்த சுவர்கள் இருந்தால் தானே வீடுன்றது பாதுகாப்பாக இருக்கும். ஸோ செல் சுவர் அப்படின்றத நமக்கு வந்து தாங்குபவர் அல்லது பாதுகாப்பவர். விலங்கு செல்லில் பசுங்கணிகங்கள் காணப்படுவது இல்லை. கூற்று சரியா தவறான்னு கேட்டால் கூற்று சரிதான். காரணம் வந்து விலங்கு செல்களில் பசுங்கணிகம் இருக்காது. பசுங்கணிகம் இருந்துச்சு அப்படின்னா அது பச்சையம் அப்படின்றது பச்சை நிறமியை கொடுக்கும். ஸோ பச்சை கலரில் இருக்கணும். ஓகேங்களா? மனிதன் செல்களில் நிறத்தை வழங்கும் பசுங்கணிகங்கள் காணப்படுகிறது அப்படின்னா தவறு தான். ஏன்னா பசுங்கணிகங்கள்ன்றது அது தாவரத்தில் இருக்கக்கூடியது, இங்கே மனிதனில் இருக்கக்கூடியது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது தவறு தான். அடுத்தது, செல் என்ற சொல் எந்த மொழிச்சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி ஆன்சர் லத்தீன் மொழிச்சொல்லிலிருந்து பெறப்பட்டதான் எது அப்படின்னா இந்த செல் என்ற சொல். அடுத்த கேள்வி, மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் மூன்று புள்ளி ஏழு into ten to the power பதிமூன்று. ஆறாவது கேள்வி, யூகேரியோட்டின் கட்டுப்பாட்டு மையம் என அழைக்கப்படுவது எது? Answer nucleus. Nucleus அப்படின்றது உட்கரு, அதுதான் கட்டுப்பாட்டு மையம்னு சொல்வோம்.
செல்லின் ஆற்றல் மையம் என்று அழைக்கப்படுவது ரைபோசோம். கூற்று சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் கூற்று தவறு. காரணம் செல்லின் ஆற்றல் மையம் அப்படின்றது மைட்டோகாண்ட்ரியா, அதனால இது தவறு. செல்லின் அளவை குறிக்கும் குறியீடு என்ன? Answer micrometer. ஏன் அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அதனால மைக்ரோமீட்டரில் தான் மோஸ்ட்லி வந்து நம்ம அளவிடுவோம். உயிர்களின் அடிப்படை அமைப்பு மற்றும் செயல் அலகு அப்படின்னு சொல்லி எதை சொல்வோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் செல். செல் தான் வந்து அடிப்படை அமைப்பு. ப்ரோகேரியோட்டிக் செல்லின் உட்கரு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதாவது ப்ரோகேரியோட்டிக் யூகேரியோட்டிக்னு ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் ப்ரோகேரியோட்டோட் செல்லோட உட்கரு எப்படி அழைக்கப்படுது அப்படின்னா நியூக்ளியாய்டு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. அப்போ யூகேரியோட்டிக் பின்னாடி வரும். ஓகேங்களா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. பதினொன்றாவது கேள்வி, ஒரு உயிரின் அனைத்து அடிப்படை பண்புகளையும் செயல்பாடுகளையும் கட்டமைப்பது எது? ஆன்சர் செல். பன்னிரெண்டு பார்க்கலாம். உட்கரு வாயில் அல்லது உட்கரு கதவு என அழைக்கப்படுவது எது? உட்கரு வாயில் அல்லது உட்கரு கதவு என அழைக்கப்படுவது நியூக்ளியஸ் உடைய உறை. ஓகேங்களா? ஸோ வந்து உறை தான் வந்து கதவு அல்லது வாயில் என அழைக்கப்படுகிறது. அடுத்தது, நெருப்புக்கோழியின் முட்டையானது எத்தனை மில்லிமீட்டர் விட்டம் கொண்டது? ஆன்சர் நூற்றி எழுபது மில்லிமீட்டர் விட்டம். பாக்டீரியான்றது ஜீரோ பாயிண்ட் ஒன்லேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மைக்ரோமீட்டர் விட்டம் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருப்பாங்க. அதே இடத்துல தான் நெருப்புக்குழியை பற்றி கொடுத்துருப்பாங்க. மனித உடலின் மிக நீளமான செல் எது? இது ரொம்ப முக்கியமான ஒன்று தான். ஆன்சர் நரம்பு செல். சாதாரண நுண்ணோக்கியை மேம்படுத்தி கூட்டு நுண்ணோக்கியை உருவாக்கியவர் யார்? யாருன்னு பார்த்தோன்னா answer Robert Hooke. Robert Hooke அப்படின்றவர் தான் நமக்கு செல் அப்படின்றத வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இது பண்ணவர் நம்மளுக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். பதினாறு, பென்சிலின் எனப்படும் எதிர் நுண்ணுயிரி டேஸிலிருந்து பெறப்படுகிறது அப்படின்னு பார்த்தோன்னா ஆன்சர் நுண்ணுயிரிகளிலிருந்து பெறக்கூடியதான் பென்சிலின் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிர் நுண்ணுயிரி. இறந்த விலங்குகளின் வயதை தீர்மானிக்க ஐசோடோப்பை பயன்படுத்தலாம். எந்த ஐசோடோப் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கார்பன். கார்பன் ஐசோடோப்பை பயன்படுத்தி தான் இது பண்ணுவாங்க. ஐசோடோப் அப்படின்றது என்ன அப்படின்னா வேறு வேறு நிறை எண்ணை பெற்றிருக்கும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்போ கார்பன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கார்பன் சிக்ஸ்லேருந்து டுவெல் வரைக்கும் இருக்கிறது ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதுதான், இது வந்து அணு எண், இது வந்து நிறை எண்ணு சொல்லுவோம். ஓகேங்களா? இது மாதிரி தான் இருக்கும். இதில் இப்போ இப்போ இன்னொன்று வந்து கார்பன் சிக்ஸ்னு எடுத்துகிட்டு தேர்ட்டின்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், வே மேலே இருக்கக்கூடியது வேறுபட்டிருக்கும். அதாவது கீழே உள்ளே இருக்கக்கூடிய இந்த தனிமம்ன்றது ஒன்று தான். நான் எக்ஸாம்பிளுக்கு தான் கார்பன் தேர்ட்டின்றதை சொல்கிறேன். இப்போ எடுத்துக்காட்டுக்கு கார்பன் ஃபோர்டீன்னு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மேலே இருக்கக்கூடிய டாப்பில் இருக்கக்கூடிய இந்த நம்பர் நிறை எண் வந்து மாறுபடும். கீழே தான் அணு எண்ணு சொல்லுவோம், மேலே இருக்கிறது நிறை எண். இந்த நிறை எண் மாறுபடும். ஒரே தனிமத்துடைய நிறை எண் மாறுபட்டுச்சுன்னா அதை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா ஐசோடோப்னு சொல்லுவோம். இதை வந்து நாங்கள் கெமிஸ்ட்ரியில் படிக்கும்போது தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு ஹைட்ரஜன் அணுவின் விட்டம் டேஸ் நானோமீட்டர் கொண்டது.
ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா answer zero point two nanometre. இதில் இந்த நானோமீட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த நானோன்ற வார்த்தை பத்து பவர் மைனஸ் ஒன்பதை குறிக்கும். ஓகேங்களா? இதுவும் கூட கேட்கலாம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ஃபிசிக்ஸில் இருக்கும். நுரையீரல் புற்றுநோயை உண்டாக்கும் இரண்டாவது மிகப்பெரிய ஐசோடோப் எது? Answer uranium. உலக மக்கள் தொகையில் எத்தனை சதவீதம் பேர் வேளாண்மை தொழிலில் ஈடுபட்டுள்ளனர்? இந்த டேட்டா வந்து ஒவ்வொன்றா மாறிட்டே இருக்கும். இது புக்கில் இருக்கக்கூடிய டேட்டா மட்டும்தான். இப்போ கரண்ட்டில் வந்து ஈவெண்ட்டில் மாறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் நாற்பது சதவீதம். ஸோ இந்த தேர்வு முழுசாக எழுதுன அனைவருக்கும் ஆல் the best. அடுத்த தேர்வுக்கு தயாராகுங்க. தேர்வு பதினாலுக்கான போர்ஷன் என்னன்றதை நம்மளோட டெலிகிராம் சேனலில் கொடுத்துருப்போம். ஸோ வந்து அடுத்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களோட மார்க்ஸ் இதில் இருபது மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வேணுன்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.